அன்புங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளாக காதல் தவறாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் இல்லை. அங்க நமக்கு ஏற்படக்கூடிய குழந்தைக்கும் ஒரு அப்பாவிற்கும் ஏற்படக்கூடிய ஒரு அன்பு. அந்த அன்புனால எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம்னா, அவங்க நம்மளுடைய இந்தியன் பிலாசபியை இவ்வளோ அழகாக ஒரு விஷயம் இருக்கே, இதை எப்படி பாருங்க, இன்னைக்கு நமக்கு பிடிச்சதெல்லாம் சயின்ஸுங்கிற விஷயம் பிடிக்கும். அதனால வேலை செய்துட்டு அங்கேயே இருந்தாலும் மறுபடியும் இங்கே வரணும். இங்கே தான் vethathirimaharishi அற்புதமான ஒரு கருத்தை சொல்லுவாங்க. பேலன்ஸ்டாக நிற்கும் பொழுது எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸும் இல்லாமல், சந்தேகமே இல்லாமல், அசம்ஷன்ஸே இல்லாமல் கரெக்டாக நிற்கும் பொழுது எல்லாத்துலேயும் வந்து எது பார்த்தாலும் ஈஸியாக இருக்கிறது ஃபீல் பண்ணுறதுங்கிறது அந்த மாதிரி வரணும்னு சொல்லும்போது என்ன செய்யலாம்? நம்ம நிறைய பார்த்துருக்கோங்க. பல விஷயங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். சில டைமில் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். எப்படி இது நடந்தது, இப்படி நடக்குமா அப்படிங்கிற மற்றவங்களுடைய விஷயத்தை பார்க்கும்போது அப்படின்னு தோணும். இந்த பிரமிப்பு அப்படிங்கிறதுலாம் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்த்தோம்னா, இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்திருந்தது, இன்டர்ஸ்டெல்லார். ஒரு அற்புதமான ஒரு உறவை வந்து அங்கே சொல்ல வராங்க. அதை நாம் யோசித்து பார்க்கணும். சயின்ஸ் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லும்போது, இப்போ சயின்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்ட் அந்த படத்துலேயே இன்னொன்று கூட காமிப்பாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் கம்யூட் செய்யணும்னா அந்த இடத்துக்கு ஒரு ஷட்டில் தேவை. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் நகர்ந்து போகணும், நீங்கள் அங்கே போய் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ அந்த ஒன்று இருக்கும். நீங்கள் எப்போதுமே அங்கே இருந்துட்டு இருக்க முடியும்னா இருந்துட்டு இருக்க முடியாது. அந்த இடத்துலேருந்து நீங்கள் பிரிஞ்சு போகணும். பிரிஞ்சு போயிட்டு ஒரு இடத்துல வேலை செய்யணும். வேலை செய்துட்டு அங்கேயே இருந்தாலும் மறுபடியும் இங்கே வரணும். இங்கே தான் vethathirimaharishi அற்புதமான ஒரு கருத்தை சொல்லுவாங்க. உறவிலே கண்ட உண்மை நிலை, அதுதான் துறவு அப்படின்வாங்க. உறவு என்பது வேணும். அந்த உறவுல உனக்கு என்னவா இருக்கணும்னா கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அன்புக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது இருந்தால் நீங்கள் என்ன வேலையை வேணாலும் செய்வீங்க. அது பாசமாக மாறி ஒட்டிக்கிட்டே இருக்காது. அப்பப்போ பிரிஞ்சும் போகும், ஒட்டவும் செய்யும். அதை தான் அழகாக அங்கே காமிக்கும் பொழுது டாக்கிங் சிஸ்டம் ஒன்று, இவங்க ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்பி இங்கே வந்தால் தான் இங்கேருந்து அடுத்தது போக முடியும், சார்ஜ் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து நகரும் பொழுதும் நான் அப்படியே வந்து கரெக்டாக சேரணும்னு சொன்னோன்னா, இது ஒன்று மாறி போயிட்டு இருந்தாலும் நானும் மாறணும்.
அப்போ அந்த மாறினா தான் கரெக்டாக அந்த ப்ரிசிஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? சரியா ஒரு சின்ன இடம் பிசகுனா கூட அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோ பெரிய இதில் என்ன ஆகும்? பெரிய பிரளயமே நடக்கும் அங்கே. ரெண்டுமே அழிஞ்சு போயிடும். அப்போ இங்கேயும் ரிஸ்க் இருக்குது, இங்கேயும் ரிஸ்க் இருக்குது. அப்போ அழகாக அதில் காமிக்கிறாங்க பாருங்கள், எப்படி கணக்கு செய்து கரெக்டாக என்ன வந்தால் அப்படிங்கிறது அந்த கணக்கு. ஓகே, நீ நகர்ந்துட்டியா, நானும் விட்டு கொடுத்து நகர்ந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ஷன் கிடைக்குது பாருங்க. படமே எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு அப்பாவுக்கும் அந்த அப்பாக்குடைய பெண்ணிற்கும் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் ஒரு அப்பாவிற்கும் ஏற்படக்கூடிய ஒரு அன்பு. அந்த அன்புனால எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம்னா, அவங்களுக்குள்ளாக ஒரு வாட்ச் கம்யூனிகேட் பண்ணுறது. இவங்க எத்தனையோ வந்து அந்த ஒளி ஆண்டுகள் எல்லாம் தாண்டி வந்து போனால் கூட அங்கேருந்து அந்த டைமென்ஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது தெரியுமா? நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறதுலாம் நம்ம ஒரு சிங்கிள் டைமென்ஷன், மேக்ஸிமம் போனால் 2 டைமென்ஷன் பார்ப்போம். கொஞ்சம் எல்லாம் வந்து ஏதாவது சிஸ்டம்ஸ் எல்லாம் இன்றைக்கி இருக்குது நமக்கு, கம்ப்யூட்டர்ஸ் டெக்னாலஜிலாம் இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு 3Dயில் போவோம், 3 டைமென்ஷன்ட்டு. இந்த மனம் இருக்குது பார்த்துருக்கீங்களா? அது எங்கே வேணாலும் போகுமா. அதில் அதுதான் சொல்லுவாங்க, 5th dimension வரைக்கும் கொண்டு போகிறதுக்குங்கிறது கொண்டு போவாங்க. அப்போ மனசுக்கு இருக்கக்கூடிய பவர் பாருங்களேன், அதில் இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜிங் ஃபேக்டர், இதுதான் மகரிஷி சொன்னக்கூடியது அந்த உறவு. அங்கே இருக்கக்கூடிய அந்த திக் கனெக்ஷன் கிடைக்கும் பொழுது, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் நடுவில் கிடைச்ச அந்த கனெக்ஷன்ஸில் அவங்க என்ன செய்கிறாங்க, எவ்வளவோ தூரமாக இருந்தாலும் கூட அங்கே இருந்து ஸ்டே, அதில் அதனுடைய முக்கியமான ஒரு வார்த்தை வந்து ஸ்டே, இன்னொன்று தே அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அந்த இதுன்ட்டு புரியாத ஒன்றா இருந்தால் கூட அங்கே நாம் வந்து கரெக்டாக அந்த ஒரு பிரிட்ஜ் ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளார நம்ம ஸ்டே கரெக்டாக நிற்கும் பொழுது, பேலன்ஸ்டாக நிற்கும் பொழுது, எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல், சந்தேகமே இல்லாமல், அசம்ஷன்ஸே இல்லாமல் கரெக்டாக நிற்கும் பொழுது கனெக்டிவிட்டி உருவாகுது. இந்த டாக்கிங் காமிச்சாங்க இல்லையா, அதே டாக்கிங் தான் இங்கேயும் டாக்கிங் உருவாகுது. அங்கே ஸ்பேஸ்குள்ளார டாக்கிங், டாக் மிஷின் அது, இது டாக்கிங். ஆள் இல்லை, மனங்கள் தான் இருக்குது. ஃபிசிக்கலாக பார்த்தோன்னா எங்கேயோ தூரத்தில் இருந்தாலும் கம்யூனிகேட் செய்து அவங்களுக்குள்ளாக ஒரு விஷயத்தை காமிக்கவே முடியுது. அதெல்லாம் பார்த்தோன்னா அந்த டைமென்ஷனில் போகும்பொழுது பார்க்க முடியுது, ஃபீல் பண்ண முடியுது. இதுதான் சொல்கிறாங்க, மனம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ பவரானதாக இருக்கும். அப்போ அந்த மனதுக்குள்ளாக நம்ம என்ன போடணும்? இன்டர்ஸ்டெல்லாரில் காமிச்ச மாதிரி அன்பு, அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு, அது இருந்ததுன்னா எதை வேணாலும் நாம் டீகோட் பண்ண முடியும். நமக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் கூட அந்த ஸ்டே அப்படிங்கிறது என்ன கூட பைனரி வேர்ட்ஸ் எல்லாமே என்ன ஆகுதுன்னா கன்வெர்ட் ஆகி வருது.
அந்த நம்பர்ஸாக கன்வெர்ட் ஆகி வரும்பொழுது நீங்கள் நம்ம அதுக்குள்ளார போயிட்டோம்னு சொன்னோன்னா, பலவிதமான விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்குது இல்லையா, அது தெரிய ஆரம்பிக்குது. அதுதான் அவங்க காமிக்கக்கூடிய அந்த டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ் அப்படிங்கிறத போவாங்க. அப்போ இன்னொரு டைமென்ஷனில் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்யணும்னா, சில நேரத்தில் கீழே இறங்கி வரணும். அங்கே வந்தால் தான் இந்த டைமென்ஷனுங்கிறது தெரியும். மகரிஷி அதுதான் சொல்லுவாங்க, அண்டர்ஸ்டாண்ட் அப்படிம்பாங்க. நீங்கள் ஒரு இதுக்கு ஸ்டேங்கிறத அங்கே சொன்னாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்க நம்மளுடைய இந்தியன் ஃபிலாசபியை நல்லா பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதை வச்சு தான் இவ்வளோ அழகாக ஒரு விஷயம் இருக்கே, இதை எப்படி பாருங்க, இன்றைக்கி நமக்கு பிடிச்சதெல்லாம் சயின்ஸுங்கிற விஷயம் பிடிக்கும். அதனால் அழகாக மாற்றி காமிச்சிருக்காங்க. இது அதில் இருக்கிற கருத்தை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ அண்டர்ஸ்டாண்ட், நீ ஸ்டே பண்ணணும், சரியாக உன்னுடைய லைஃப் வந்து ஸ்டே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னா, எப்போதுமே நம்ம ஸ்டாண்ட் அண்டர், எந்த ஒன்றையும் பார்க்கக்கூடிய டைமென்ஷனாக நமக்கு இருக்கணும். அந்த டைமென்ஷன் நம்ம போய் நின்றுட்டோம்னா, அங்கே இருந்து பார்த்தோன்னு சொன்னோன்னா, எதுவும் எப்படி தெரியும்னா விரிஞ்சு போகணும். ஒன்று இப்படி வந்து குறுகி போயிடுதுன்னு சொன்னோன்னா அங்கே என்ன ஆயிடுவோம், நம்ம குறுகி போயிடுறோம். அப்படியே இங்கேருந்து பார்க்கக்கூடிய அப்படியே விரிஞ்சிட்டு போகுதுன்னா இப்போ எத்தனை டைமென்ஷன்ஸ் நமக்குள்ளாக தெரியும், பல விதத்தும் தெரியும். இப்போ இது போல தான் அன்புங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் வந்து ஏற்படுத்த வேண்டியது. அப்போ எங்கே நம்ம வந்து டாக் பண்ணணும்? இப்போ அன்புங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளாக காதல் தவறாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் இல்லை. அங்கே நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன், நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அலை இயக்கம். அந்த அலை படும்பொழுதே, அவங்க நினைக்கும் பொழுதே என்ன ஆகும், இங்கே ஒரு மாற்றங்கள் ஆகும். இந்த மாற்றம் என்னாச்சு, உடனே அந்த மனசுக்குள்ளாக வேற ஒரு டைமென்ஷனை ஓப்பன் பண்ணி விட்டுடும். வேற ஒரு வேர்ல்டே ஓப்பன் ஆகுது. அங்கே நாம் ட்ராவலும் பண்ண முடியும். ட்ராவலும் செய்யும்போது என்ன ஆகுது, சில இடங்களை போயிட்டு வந்தோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் யங்கராக மாறிடுவோம். அப்போ தூரங்கள் என்பது இது எல்லாமே நமக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாயிடும். லவ்ங்கிறது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, it is beyond space and time. இதுதான் அங்கே சொல்ல வருது. ஸோ ஸ்பேஸ்க்குள்ளாகியும் இதுதான் அப்படிங்கிறது எனக்குள்ளார வந்து அது வட்டம் கட்டி நிற்கிறதுக்கு இல்லை. டைம் ஃபேக்டர்லேயும் அது இருக்காது. எல்லாவற்றையும் தாண்டி போகக்கூடியது அதுதான் வந்து இறைநிலை, பறந்திருக்கக்கூடியதுன்ட்டு vethathirimaharshi சொல்லுவாங்க. அந்த இறைநிலையுடைய தன்மை என்னன்னு சொன்னோன்னா அன்பு தான், லவ்ங்கிற ஒரு ஃபேக்டர் தான். அப்போ அந்த லவ் ஃபேக்டர் நமக்குள்ளார இருந்தால் எப்படி இருக்கணும்? Love beyond space and time. இதில் நம்ம ஸ்டே பண்ணணும். அந்த வந்து பவுண்ட்ரியே இல்லாத ஒரு அன்பாக நம்ம வந்து கொடுக்கும் பொழுது அப்போ எங்கே நம்ம ஸ்டே பண்ணலாம்? எப்பொழுதுமே ஒரு ஆனந்தமான ஒரு நிலை. அதாவது நமக்கு வந்து அப்படியே மனசுமே ஒரு பூரிப்பாக இருக்கும் பாருங்க. அந்த பூரிப்பு நிலை, அந்த பூரிப்பு நிலை போயிட்டோம்னு சொன்னோம்னா நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்க மாட்டோம்.
அந்த பூரிப்பு எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பேர் அமைதியும் இருக்கும், பேர் ஆனந்தமும் இருக்கும். அந்த ஒரு நிலைக்கு நாம் வந்து போக முடியும். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு 11th dimension கூட சொல்லிக்கலாம். எல்லாரும் அன்பாக இருக்கணும். எல்லாரும் அப்படியே அந்த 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 என்ன சொல்கிறது, அந்த அந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது ஒன்று வரணும். எல்லாத்துலேயும் வந்து எது பார்த்தாலும் ஈஸியாக இருக்கிறது ஃபீல் பண்ணுறதுங்கிறது அந்த மாதிரி வரணும்னு சொல்லும்போது என்ன செய்யலாம், அங்கே பவுண்ட்ரியே இருக்காது. எப்போதுமே நாம் பேரானந்தத்தில் பூரிப்பாக இருந்துகிட்ருப்போம். அந்த இடத்துல நாம் ஸ்டே பண்ணுவோம். வாழ்க வளமுடன்.